அனைவருக்கும் வணக்கம். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் மூழுமா? ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கே ஒரு உலகப்போர் மீளுமா என்ற அந்த கவலை எல்லோரிடமும் வந்திருக்கிறது. நேற்று இரவிலிருந்து ஈரான் தொடர்ந்து ஒரு 2 மணி நேரத்திற்கு ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது உலக அளவிலே ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா ஈரான் சிலர் சொல்கிறார்கள் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கிறது, சிலர் சொல்கிறாங்க இல்லை அணு ஆயுதங்களை அவங்களால இன்னும் தயாரிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரான் ஏன் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள், முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா, பிரிட்டன் தவிர இந்த இரு நாடுகளும் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு வருகிறார்கள். மற்றவர்கள் எல்லாரும் சிலர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இப்போ அந்த ஐநாவுடைய அந்த சபையில் ஒரு கூட்டத்தில் பேச திரு நேத்தன்யாகு செல்லும் பொழுது அங்கே பாதி பேர் அவர் பேச்சை கேட்காமல் அதை புறக்கணித்து விட்டார்கள். உலக அரங்கிலே இஸ்ரேல் தனித்து விடப்படுகிறதா என்ற அந்த கேள்வியும் வருகிறது. இஸ்ரேல் செய்வது சரிதான் அப்படின்னு சொல்பவர்கள் அந்த எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் உள்ள அகதி முகாம்கள் மீது, குழந்தைகள் மீது, மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தியதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குழந்தைகள் கதறி அழுவது, உயிரிழந்த குழந்தைகளின் உடல்களை வைத்துக்கொண்டு பெற்றோர் கண்ணீர் விட்டு அழுவது, அது நெஞ்சை உலுக்கக்கூடிய வகையிலே தான் இருந்து வருகிறது. இப்போ ஏன் ஈரான் இஸ்ரேலை அட்டாக் பண்ணிச்சு அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனை மட்டும் அட்டாக் பண்ணுறதோடு நிறுத்தி கொள்ளாமல் அடுத்து என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய லெபனான் நாட்டிற்கும் சென்று அங்கே தரை வழியாக கிரவுண்ட் இன்வேஷன் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த இராணுவத்தை லெபனானுடைய நாட்டிற்கு உள்ளேயே அனுப்பி அங்கேயும் தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு முக்கியமான தலைவர்களை கொன்று விட்டார்கள். நஸ்ரல்லா, அப்புறம் இன்னும் 2 பேர், இவங்களெல்லாம் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈரான் அதற்கு பதிலடியாக இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி மிக அதிசயமாக ஆச்சரியமாக இஸ்ரேலுடைய அமைச்சர் ஒருவர், வெளியுறவுத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், திரு ஐநாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் குத்தரெஸ் அவர்களை வந்து பர்சனா நான் கிராட்டா, இஸ்ரேலுக்கு உகந்தவர் அல்ல, அவர் இஸ்ரேலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். iran வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது, அதை கண்டிக்க தைரியமற்றவராக இருக்கிறார் ஐநா சபையுடைய தலைவர். அவர் வந்து ஐநா சபையுடைய தலைவராக இந்த இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலை, தீவிரவாத தாக்குதலை கண்டிக்காமல் எப்படி சும்மா இருக்கிறார், அதனால் அவரை நாங்கள் வந்து பர்சனா நான் கிராட்டாவாக டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி அது. அவர் அப்படி கேட்டார் அப்படின்னா, அப்போது பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய அந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்பது, அதை எந்த வகையில் அதை சேர்ப்பது என்ற கேள்வியும் வருகிறது. தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் வந்து பலரும் விமர்சித்து கொண்டே வருகிறார்கள். என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஏதாவது ஒரு முக்கியமான தாக்குதலை நடத்தினா அதை வந்து அட்டாக்ஸு, ஒரு மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. மற்றவர்களை எல்லாரையும் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் பெரிய இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். யூதர்களுடைய ஆதிக்கம் அவ்வளவு மிகப்பெரியதா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அமெரிக்கா அரசியலிலேயும் இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. என்ன கொடுமை அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, ஜனநாயக கட்சியும் குடியரசு கட்சியும் ரெண்டு பேருமே இஸ்ரேலை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர்களுக்குள்ள போட்டி என்ன அப்படின்னா, இருவரும் வந்து எப்படி அவங்களுடைய சப்போர்ட், யாருடைய சப்போர்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுல தான் இருக்காங்களே தவிர ஒன்றுக்கொன்று நேர் எதிரானது அல்ல. ஆனால் அங்கு பிரிட்டனில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் தொடர்ந்து இதற்கு எதிராக பேசிக்கொண்டு வருகிறார்கள். பிரிட்டனுடைய பிரதமர் ஒரு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், இனிமேலும் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குரல்கள் வலுத்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களில் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் தன்னிச்சையாக ஒன்று சேர்ந்து அமெரிக்காவையும் பிரிட்டன் அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது என்று சொல்லி போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த இரண்டு அரசாங்கங்களும் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சுச்சுவேஷனை, இங்கே இருக்கக்கூடிய அந்த போர் மூழக்கூடிய அந்த சூழ்நிலையை தவிர்க்கக்கூடிய அந்த வல்லமை அமெரிக்காவிற்கு தான் இருக்கிறது. ஆனால் அவங்க எதையும் செய்ய மாட்றாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இதனால் பங்கு சந்தையும் ஒரு தாக்கத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சீன பங்கு சந்தை மட்டும் 6% உயர்ந்திருக்கிறது. மற்ற பங்கு சந்தைகள் எல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. இந்திய பங்கு சந்தை இன்றைக்கி லீவு. ஒருவேளை நான் தான் நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது டவுனில் தான் ஓப்பன் ஆகும், குறையும், பங்குகள் வீழ்ச்சி அடையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான காலகட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் உலக அரசியலிலே. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேற இருக்கிறது. இந்த ஒரு போர் மூளக்கூடிய அபாயம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை சுமூகமாக கடந்து விடுவோமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர், ஈரான் ஏவுகணை தாக்குதல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அந்த கருத்துக்களை தயவு செய்து அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள், வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா, சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்கள். அவற்றை எல்லாரும் தீர்த்து வைக்க முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.